ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி பெர்த் நகரில் நடைபெற்றது. இதில் Bumrah தலைமையிலான இந்திய அணி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. இந்த சூழலில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி Adelaide நகரில் பகல் இரவு ஆட்டமாக நடைபெற்றது. இதில் இந்திய அணியை கேப்டன் Rohit Sharma தலைமை தாங்கினார். ஆனால் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி அபாரமாக விளையாடி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியாவுக்கு எதிராகவே ரன்கள் அடித்து நமது ரசிகர்களின் மனதை உடைக்கும் Travis Head வழக்கம் போல் இந்த டெஸ்ட் போட்டியிலும் நூற்று நாற்பது ரன்கள் விளாசி ஆட்டத்தை தனி ஆளாக மாற்றிவிட்டார். இந்த சூழலில் இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் என்ன, இந்தியா என்ன தவறு செய்தது என்பது குறித்து நட்சத்திர கிரிக்கெட் வீரர் Pujara விமர்சித்திருக்கிறார். பேட்ஸ்மேன்களுக்கு பிங்க் நிற பந்தில் விளையாடி போதிய அனுபவம் இல்லாதது தோல்விக்கு முக்கிய காரணம் என்று Pujara தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்திய வீரர்கள் ஒவ்வொரு ஷாட்டையும் தாமதமாக ஆடி ஆட்டம் இழந்ததாக குறிப்பிட்டுள்ள Pujara இதற்கு அனுபவமின்மைதான் முக்கிய காரணம் என்று விவரித்திருக்கிறார். இது தொடர்பாக அணியின் ஆலோசனை கூட்டத்தில் விவாதித்து போட்டிக்கு முன்பே எப்போது ரன் அடிக்க வேண்டும், எப்போது தற்காப்பு ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை விவாதித்து முடிவெடுத்திருக்க வேண்டும் என்று Pujara கூறியிருக்கிறார். இரண்டு மூன்று விக்கெட்டுகள் விழுந்த போது கூட இந்திய அணி கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருந்ததாகவும், ஆனால் அடுத்தடுத்து நடுவரிசை வீரர்கள் ஆட்டமிழந்ததால் இந்திய அணியால் முதல் இன்னிங்ஸில் பெரிய ஸ்கோர் அடிக்க முடியவில்லை என்று Pujara கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்திய வீரர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் கோணத்திலிருந்து Starc போன்ற வீரர்கள் பந்தை வீசியதாக Pujara விளக்கம் அளித்திருக்கிறார். வேகமாக வரும் பந்து பேட்ஸ்மேனை விட்டு விலகும் வகையில் ஆஸ்திரேலிய வீரர்கள் பந்து வீசி இந்தியாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படிப்பட்ட சூழலில் Rishabh Pant அதிரடியாக ஆடி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கவுண்டர் அட்டாக் செய்ததை Pujara பாராட்டியிருக்கிறார். ரிஷப் பண்டின் கவுண்டர் அட்டாக் இன்னிங்ஸ் மிகவும் முக்கியமானது என்றும் இதன் மூலம் ஆஸ்திரேலிய வீரர் Boland இன் பந்துவீச்சு பாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட Pujara இது சரியான ஒரு யுக்தி என்று கூறியிருக்கிறார். எனினும் Rishabh Pant மீது மிகப்பெரிய பொறுப்பு வந்து விழுகிறது என்று குறிப்பிட்டுள்ள Pujara ஒவ்வொரு முறையும் ரிஷப் பண்டே அடித்து அணியை காப்பாற்ற முடியாது என கூறியிருக்கிறார். ரிஷப் பண்டின் பார்ட்னர்ஷிப் மட்டும் நூறு ரன்களுக்கு மேல் இருந்திருந்தால் இந்தியா வெற்றி பெற ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் என்றும் குறிப்பிட்ட Pujara பிங்க் நிற பந்தில் கீழ்வரிசை வீரர்களால் தாக்குப்பிடித்து பெரிய ரன்களை சேர்க்க முடியாது என்றும் கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்தியா பவுலர்கள் செய்த தவறையும் Pujara பட்டியலிட்டிருக்கிறார். ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட்டுக்கு ஷார்ட் பால்களை எதிர்கொள்வதில் சிக்கல் இருக்கிறது என அனைத்து அணிகளுக்குமே தெரியும் என்று குறிப்பிட்டுள்ள Pujara, ஆனால் இந்திய வீரர்கள் வெறும் மூன்றே மூன்று ஷார்ட் பந்துகளை தான் ஹெட்டுக்கு வீசி இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். ஷார்ட் பந்துகள் அதிக அளவு டிராவிஸ் ஹெட்டுக்கு எதிராக வீசப்பட்டு இருக்க வேண்டும் என்றும் Pujara வலியுறுத்தினார். அதே போன்று ஆஃப் சைடில் Travis Head அதிரடியாக விளையாடுவதை சுட்டிக்காட்டியுள்ள Pujara, இந்திய அணி ஆறு வீரர்களை ஆஃப் சைடிலும் மூன்று வீரர்களை லெக் சைடிலும் நிறுத்துவதற்கு பதிலாக ஐந்து வீரர்களை ஆஃப் சைடிலும் நான்கு வீரர்களை லெக் சைடிலும் நிறுத்தி இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். கேப்டன் Rohit Sharma தனது ஃபார்முக்கு திரும்ப வேண்டும் என்றும் Rohit Sharma கேப்டன்சியின் காரணமாக ஏற்பட்டிருக்கும் பணிச்சுமை அவரது பேட்டிங்கையும் பாதிக்க வைப்பதாக விமர்சித்திருக்கிறார்.